ரீசெண்டாக என் பையனோட காது குத்து விழாவை ஒரு சிம்பிளாக வச்சுருந்தேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா சைவ கோயில்னால அங்கே கெடாலாம் வெட்ட முடியாது. இங்கே கெடா ஏன் பிடிக்கும்னா, நாங்கள் வீட்டிலேயே வச்சு பிரியாணி பண்ணுறதுக்காண்டி ரெடி பண்ணேன். ஒரு 30 பேருக்கு ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். அதுக்காண்டி கெடா முன்னாடியே பார்த்து வச்சிருந்தோம். அன்றைக்கி கோயில் போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கெடாலாம் தூக்கிட்டு வந்துட்டோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் எடுக்கிறதுக்கும் போயிட்டோம். காலையில் மசாலா ஜாமான்லாம் முந்தின நாளே வாங்கி வச்சாச்சு.
நல்லா தான் இருக்கு.
நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி போகிறதுக்கு முன்னாடியே மாஸ்டர்லாம் வீட்டுக்கு வந்துட்டார். நம்ம சங்கரன் கோயில் பாய் மாஸ்டர் தான் கூப்பிட்டுருந்தோம். ஒரு பக்கம் நம்ம கறிக்கடை பாண்டி கறியை வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. குலதெய்வ கோயில் சாமி கும்பிட போகிறதுக்காண்டி காலையில் கிளம்பி போயிட்டோம். எங்கள் குலதெய்வ கோயில் பார்த்தீங்கன்னா melaneelithanallur இல் இருக்கக்கூடிய veliyappa samy kovil தான். veliyappa samy kovil எங்கள் குலதெய்வ கோயில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய வீரபுத்திரன்னு சொல்லி ஒரு சின்ன பூடன் சாமி தான்.
சரி சரி.
விஜய் விஜய் விஜய். சரி முடிஞ்சு ஐயா.
சரி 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 சரி. எங்க
இங்க இரு, இங்க இரு. விஜய். ரோஜா நடித்த கரகாட்டக்காரிங்க படத்தில் ஒரு சீன் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் எடுத்திருப்பாங்க. கரகாட்டக்காரி படம் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. கரகாட்டக்காரி சார் இங்கே ஒரு வீடியோ எடுங்க, அழுதுகிட்டு இருப்பேன்.
சரி
அப்புறம் பெரிய ஆனவரை பார்த்து கஷ்டப்படுவேன். ஆ.
சரிப்பா சரிப்பா சரி.
யோ அழக்கூடாதியா?
அப்புறம் போட்டுக்கிறோம்.
கொஞ்சம் போடல கண்ணு லேசா கொடுத்துருக்காங்க.
சூடு பார்த்தா போடு கம்பம் எள்ளு போட்டு அதை கிள்ளி வந்து நல்லா மொறு மொறு.
அதுதான் நானும் அவர் வந்து சாப்பிட்டுருந்தோம். ஆறு நேரம் வீட்டில் தூங்கி வருமானா என்ன தமிழ்
ம். போதும் போதும்.
சின்ன
யாரும் வரல.
சாப்பிடலையா?
ஆ, வரல.
ஏன் தமிழ?
அந்த வருவார்.
தமிழ் உனக்கு.
போதும்.